காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த சோகண்டியில் தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு மாநாடு மற்றும் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கு தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு தலைவர், தேசிய பொதுச் செயலாளர் உயர்திரு டாக்டர் எம் செல்வராஜ், தேசிய முதன்மை பொதுச் செயலாளர் doctor T C John Elangovan, மாநில தலைவர் மற்றும் மாவட்ட தலைவர் அவர்களின் தலைமையில் மூன்றாம் ஆண்டு மாநாடு சோகண்டியில் நடைபெற்ற நிலையில் தமிழக முதல்வரிடம் திரு மு க ஸ்டாலின் அவர்களிடம் கோரிக்கை மனு வைத்துள்ளனர். இந்நிலையில் சுங்குவார் சத்திரத்தை நகராட்சியாக அறிவிக்க வேண்டும் என்றும் தேசிய பாதுகாப்பு நுகர்வோர் மாநாடு மற்றும் விழிப்புணர்வு முகாம் இக்கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டன. இதில் காஞ்சி மாவட்ட துணைத் தலைவர் சார்லஸ் வரவேற்புரை, திரு ஜே ஜீட் மிராண்டா அவர்கள் மாவட்ட இணை செயலாளர், தலைமை உயர்திரு doctor T C John Elangovan அவர்கள் மாவட்ட தலைவர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாநில தலைவர் அகில இந்திய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம், சிறப்பு முன்னிலை உயர்திரு ஆர் சுப்பிரமணியன் அவர்கள் தமிழ்நாடு டிஎஸ்பி ரிட்டையர்ட், உயர்திரு டாக்டர் ஜே செல்வகுமார் அவர்கள் தமிழ்நாடு ஏர்போர்ட் டைரக்டர் ரிட்டையர்ட், சிறப்பு விருந்தினர் உயர்திரு டாக்டர் சி பால் பர்னபாஸ் அவர்கள் பேரமைப்பு தலைவர் தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு தேசிய பொதுச் செயலாளர் அகில இந்திய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம். தலைமை உயர்திரு டாக்டர் எம் செல்வராஜ் தேசிய முதன்மை செயலாளர் தேசிய நுகர்வோர் சம்மேளனம் சிசிஐ நியூ டெல்லி கலந்து கொண்டு தேசிய பாதுகாப்பு நுகர்வோர் விழிப்புணர்வு முகாம் மற்றும் மாநாடு சோகண்டியில் நடைபெற்றது.